பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை இருபது. அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுடைய வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு விபத்திலும் விழுந்து விடாதபடி எங்களை உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்திருப்பதற்காக, பொதிந்து வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே வல்லமை மிக்க காவல் தூதர்களை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் சார்பாக நின்று பேச அருமையான தூதர்கள் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொரு நாளும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை பற்றி அறிந்து இருந்தும் உமது வழியில் நடக்காதபடி ஏனோ தானோ என்று இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே துஷ்டன் கடந்து வரக்கூடிய வேளையிலும் சாத்தான் கடந்து வரக்கூடிய வேளையிலும் நாங்கள் எளிதாக விழுந்து விடுகின்றோம். ஆனால் உமது அரவணைப்புக்குள் இருக்கும் பொழுது ஒரு நாளும் நாங்கள் விழுந்து போவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்வுற்ற வேளையிலே, பலவீனமாய் இருக்கக்கூடிய வேளையிலே சாத்தான் எங்களை சோதித்து விடுகின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அனு தினமும் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து எங்களை தாங்கி வழி நடத்துகின்றீர். இந்த நாளிலும் கூட உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உமது ஆசீர்வாதத்திற்குள் நாங்கள் கடந்து வருகின்றோம். உமது உள்ளங்கையிலே எங்களை பொறித்து வைத்திருக்கின்றீர். உன்னத பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து இருக்கின்றீர். அன்பு கரங்களினால் எங்களை தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எங்கள் குடும்பத்தை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி. யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்ததை போல் இந்த நாளிலே நீர் எங்களை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக முறை உமது பாதுகாப்பு வளையத்தில் இருந்து நாங்கள் வெளியிலே சென்றிருக்கின்றோம். அநேக முறை ஆண்டவரே, நீர் எங்களை சுற்றி வேலியடைத்து வைத்திருக்கக்கூடிய வேலியை உடைத்து கொண்டு வெளியிலே சென்று அவமானப்பட்டு பாவத்தில் விழுந்து பாவ சூழலில் சிக்கிக்கொண்டு ஏனோ தானோ என்று வாழ்ந்து மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆனால் நீர் எங்களை தேடி வந்து எங்களுக்கு நல்வாழ்வை தருகின்றீர். இந்த நாளிலும் சாத்தானை எங்களுடைய காலடியில் நசுக்கி போட்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை செய்த பாவங்களுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மனம் வருந்தி ஜெபிக்கிறோம் சுவாமி. இனி பாவம் செய்து விடாதபடி, குற்றம் புரிந்து விடாதபடி, வேதனை அடைந்து என் ஆண்டவரை விட்டு விலகி சென்று விடாதபடி, மன உளைச்சலுக்கு ஆளாகி விடாதபடி, ஒவ்வொரு நாளும் கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு நாங்கள் நடக்கக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்குள் மகிழ்ச்சி. நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். ஆண்டவரே, சந்தோஷமற்ற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது சாத்தான் எங்களை காயப்படுத்தி இருந்திருக்கின்றான். இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எங்களுடைய வார்த்தைகள், பேச்சுகள், உள்ளம், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் கல்வாரி சிலுவையின் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கல்வாரி சிலுவையை தேடி வந்து சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டீராக. எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, திருவெளிப்பாடு பனிரெண்டு பனிரெண்டிலே வாசிக்கின்றோமே, தனக்கு சிறிது காலமே எஞ்சி இருக்கிறது என்பதை அழகை அறிந்துள்ளது, அதனால் கடும் சீற்றத்துடனும் உங்களிடம் வந்துள்ளது என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, சாத்தான் கடும் சீற்றத்தோடு எங்களை கடந்து வருகின்றான். சாத்தான் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை அழித்துவிட வேண்டும் என்பதற்காகவே எங்களை நாடி வந்து கொண்டு இருக்கின்றான். இந்த நாளிலே சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான திட்டங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் சாத்தானுடைய பிடியில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, அவர்களுக்குள் ஒரு மாற்றம் தேவை. சில பேர்கள் சாத்தானுடைய பிடியில் இருக்கலாம், அலகையினுடைய பிடியில் இருக்கலாம், சாத்தானுடைய கட்டுகளுக்குள் இருக்கலாம். இந்த நேரத்திலே தகப்பனே, சாத்தான் கொண்டு வரக்கூடிய அந்த போலித்தனமான எண்ணங்கள் எல்லாமே மாறி என் ஆண்டவருடைய வல்லமை கூட கடந்து வர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் சாத்தானை நீர் சிலுவையை கொண்டு முறியடித்து இருக்கின்றீர்.
சாத்தானை உமது காலடியிலே நசுக்கி போட்டு இருக்கின்றீர். இந்த நேரத்திலே எங்கள் தாயாய் இருக்கக்கூடிய அன்னை மரியாளை தேடி வந்திருக்கின்றோம். தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. திருச்சபை விட்டு வழி விலகி சென்ற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை விட்டு பிள பிளவு உண்டாக்கி கொண்டு சென்ற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை விட்டு விலகி சென்று நற்கருணை வேண்டாம், அன்னை மரியாள் வேண்டாம், புனிதருடைய உறவு வேண்டாம் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. மனம் மாறி தாய் திருச்சபைக்குள் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமையை விட்டு விலகி நன்மை செய்க, நல்வாழ்வை நாடி அதை அடைவதிலே கருத்து கொள்க என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் திருச்சபைக்கு எதிராக பேசுகிறார்களோ, திருச்சபைக்கு எதிராக செயலாற்றுகிறார்களோ, ஆண்டவரே, ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் அருட்சகோதர சகோதரிகளுக்கும் எதிராக யார் யாரெல்லாம் இந்த நாளில் செயலாற்றி அவர்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் தீமையை விட்டு விலகி வரவும் தீய நாட்டங்களில் இருந்து வெளியிலே வந்து ஆண்டவரே ஏமாந்து போய்விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எபேசியர் நான்கு இருபத்தி இரண்டிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதர்க்குரிய இயல்பை கலைந்து விட வேண்டுமாய் உமை நோக்கி மன்றாடுகிறேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, எல்லோரும் தன்னுடைய பழைய சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டு புதியதாய் படைக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் மாறாமல் இருக்கக்கூடிய முதியோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீது உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் அவர்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து நலம் அடைவார்கள் என்று விசுவாசிக்கின்றோம். ஆண்டவரே, மருத்துவர்களை கொண்டு நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லமைமிக்க தெய்வமாக இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வீராக. அவமானங்களை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, மருத்துவர்களை கொண்டு நீர் அநேக காரியங்களை செய்து மக்களுடைய வாழ்க்கையிலே பூரண சுகத்தை கொடுத்து சாட்சியாய் நிற்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, சாத்தானை தன்னுடைய குதிங்காலினால் நசுக்கிய அன்பு கன்னி தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு நல்ல அமைதியையும் நிறைவான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உமது மகனுடைய கரத்திலிருந்து பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.